மழை காலங்களில் நம்ம பைக்ல உள்ள கண்ணாடி அல்லது ஹெல்மெட்ல உள்ள கண்ணாடியில மழை தண்ணி பட்டு சரியா தெரியாது. அதை எப்படி நம்ம வீட்டுல இருக்க பொருளை வச்சு ஈஸியா எப்படி சரி செய்யறதுன்னு பாத்துரலாம். அதே மாதிரி ஸ்கூல் காலேஜ் படிக்கிற பெண் பிள்ளைங்களோட ட்ரெஸ்ல நாடா அந்த மாதிரி கலண்டுரும். அதை எப்படி ரொம்ப ரொம்ப ஈஸியா மாட்டுறதுன்னு பாத்துரலாம். சில நேரம் பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் நீளமாவும் ஒரு பக்கம் கட்டையாவும் இருக்கும். அந்த நேரத்துல அவசர அவசரமா கெட்டும் போது ஒரு பக்கம் மட்டும் இந்த மாதிரி உள்ள போயிரும். இந்த நேரத்துல இந்த மாதிரி ஃபுல்லா எடுத்துட்டு தான் திரும்ப மாட்ட முடியும். அப்படி மாட்டும் போது ஊக்க வச்சு கஷ்டப்பட்டு மாட்டுவாங்க. ஆனா அவங்க கிட்ட இருக்க ஒரு ஆயுதத்தை வச்சே ரொம்ப ரொம்ப ஈஸியாவே மாட்டிடலாம். அதுதான் பாத்தீங்கன்னா எல்லாரும் வச்சிருக்க இந்த மாதிரி பெண்ணு. இதை மாட்டுறதுக்கு இந்த பெண்ணோட மூடியை ஃபர்ஸ்ட் கலட்டிருங்க. அடுத்தது அந்த நாடாவோட ஒரு முனைய பெண்ணோட முனியில மாட்டிருங்க. அடுத்தது அந்த பகுதியில பேனா மூடி வச்சு மூடிருங்க. அடுத்ததா பேனா மூடி ஃபர்ஸ்ட் போற மாதிரி ஏதாவது ஒரு ஓட்டையில விட்டுருங்க. அப்படி விட்டதும் பேனாவோட பின் பகுதியில இந்த மாதிரி பிடிச்சுக்கிடுங்க. அடுத்ததா பேனாவோட மூடி இருக்க பகுதியில துணியை ஃபுல்லா விட்டுருங்க. இப்போ பாருங்க, பேனாவோட மூடி இன்னொரு பக்கமா வெளியே வந்துருச்சு. இனி நம்ம ஃபுல்லா இழுத்துடலாம். இது பெண்களுக்கு மட்டும் இல்ல, ஆண்களோட ட்ரெஸ்லயும் இந்த மாதிரி கலந்துச்சுன்னா ரொம்ப ஈஸியாவே மாட்டிடலாம். குறிப்பா உங்க வீட்டுல ஸ்கூல் காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த விஷயத்த சொல்லிக் கொடுங்க. அடுத்ததா கார் கண்ணாடி, பைக் கண்ணாடி அல்லது இந்த மாதிரி ஹெல்மெட்ல மழை தண்ணி பட்டு ஒண்ணுமே தெரியாது. அந்த நேரத்துல வீட்டுல இருக்க ஒரு பொருளை வச்சே இந்த விஷயத்தை எப்படி சரி பண்றதுன்னு பாத்துடலாம். இப்ப செய்முறைக்காக இந்த காரோட டோர் கண்ணாடியை எடுத்துக்கலாம். இப்போ இந்த கண்ணாடியில ஸ்ப்ரே மூலமா மலை சாரல் உருவாக்குறேன். இந்த நேரத்துல வெளியே இருந்து உள்ள பார்த்தாலும் சரியா தெரியல, அதே மாதிரி உள்ள இருந்து வெளியே பார்த்தாலும் சரியா தெரியல. இப்ப இதை சரி செய்யறதுக்கு வீட்டுல இருக்க ஒரு உருளைக்கிழங்க பாதியா கட் பண்ணிடலாம். இப்ப கட் பண்ண அந்த பகுதியில பாத்தீங்கன்னா உருளைக்கிழங்கு சாறு இருக்கும். அதை இந்த கண்ணாடியோட பாதி அளவு மட்டும் நம்ம தேய்ச்சிடலாம். இப்போ பாத்தீங்கன்னா சூப்பரா தேய்ச்சாச்சு. இப்போ உருளைக்கிழங்க வச்சு தேய்க்காத இடத்துல ஸ்ப்ரே பண்ணுதே, அதே மாதிரி துளி துளியா தான் இருக்கும். இப்போ உருளைக்கிழங்க வச்சு தேய்ச்ச இடத்துல ஸ்ப்ரே பண்ணுதே, எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க. இப்போ நீங்க பார்த்தாலே தெரியும், உருளைக்கிழங்க வச்சு தேய்ச்ச இடத்துல ஒரு துளி கூட இல்ல. அதே மாதிரி இந்த பைக்கோட ரெண்டு கண்ணாடியிலையும் ஸ்ப்ரே அடிக்கும் போது பாருங்க, துளி துளியா படிஞ்சு எதுவுமே தெரியல. இப்போ இந்த ஒரு கண்ணாடியில மட்டும் உருளைக்கிழங்க வச்சு தேய்ச்சிட்டு எப்படி இருக்குன்னு பாத்துரலாம். இப்ப பாருங்க, ரொம்ப சூப்பரா தெரியுது, ஒரு துளி தண்ணி கூட படியல. அதே மாதிரி உருளைக்கிழங்கு தேய்க்காத இடத்துல ஸ்ப்ரே அடிக்கிறேன், தெளிவில்லாம இருக்கு. இந்த மாதிரி மழைக்காலங்கள்ல தண்ணி படியாம இருக்க ஸ்ப்ரேயும் இருக்கு, ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டுறதும் இருக்கு. அந்த மாதிரி அவசரத்துக்கு எதுவும் இல்லைன்னா இந்த மாதிரி உருளைக்கிழங்கு சாரா பயன்படுத்திக்கோங்க.